நாணநாட்டம். தலைவிக்கு தலைவனோடு கூட்ட உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு தோழி தலைவிக்கு நாணம் ஏற்படும்படி சில சொற்களை சொல்லி ஆராய்தல். இதில் 5 துறைகளை உள்ளது. பாடல் எண் 67. தலைவியிடம் தோழி கூறி நாணமடைய செய்கிறாள்.
மைவார் கருங்கண்ணி செங்கரம் கூப்பு மறந்தும் மற்ற பொய்வானவரின் புகாது தன் புன்கழற்கே அடியேன் உய்வான் புக ஒளிர் தில்லை நின்றோன் சடை மேலது ஒத்து செவ்வான் அடைந்த பசுங்கதிர் வெள்ளை சிறுபிறைக்கே.
மை எழுதிய கண்களை கொண்ட தலைவியே, தேவர்களிடம் செல்லாது தன் திருவடிகளிலேயே நான் பிழைப்பதற்காக கண்ணுக்கு தெரிய தில்லையில் நின்றவனின் சடையில் விளங்கும் பிறையை போன்ற செவ்வானத்தில் சிறிய பிறையை பார்த்து சிவந்த கையை தூக்குவாயாக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
பாடல் எண் 68. தலைவியின் உடலில் வேறுபாடு கண்ட தோழி அவளை தெய்வம் என்கிறாள்.
அக்கின்றவ மணிசேர் கண்டன் அம்பலவன் மலையத்து இக்குன்றவாணர் கொழுந்து இச்செழும் தன் புனம் உடையாள் அக்குன்றாறு அமர்ந்து ஆடச் சென்றாள் அங்கம் அவ்வவ்வையே ஒக்கின்றாறு அணங்கே இணங்கு ஆகும் உனக்கு அவளே.
எலும்பு மாலை அணிந்த சிற்றம்பலத்தானின் மலையில் வாழும் குறவர் குலத்து தலைவி மலையில் உள்ள ஆற்றில் நீராட சென்றாள். கடவுளே, உன் அவயங்கள் அவள் அவயங்கள் போல உள்ளன. எனவே நீ அவளை கண்டு போவாயாக.
பாடல் எண் 69. தலைவியை நாணமடையும்படி கூறி தோழி சிரிக்கிறாள்.
செந்நிறமேனி வெண்ணீரு அணிவோன் தில்லை அம்பலம் போல் அந்நிறமேனி நின் கொங்கையில் அங்கு அழி குங்குமமும் மைநிறவார்குழல் மாலையும் தாதும் வளாய் மதம் சேர் இந்நிறமும் பெறின் யானும் குடைவன் இருஞ்சுனையே.
சிவந்த மேனியில் திருநீறு பூசிய தில்லை அம்பலத்தில் போலவும் உனது முலைகளில் அணிந்த குங்குமத்தையும் கூந்தலில் உள்ள மாலையையும் மகரந்தத்தையும் மேனி மகிழ்ச்சி அடைய இந்த நிறத்தையும் பெறுவாய் என்றால் நீ விளையாடும் சுனையில் நானும் விளையாடுவேன்.
பாடலின் 70. தலைவன் தலைவியின் கூடலை தோழி கூறுகிறாள்.
பருங்கண் கவர் கொலை வேழப்படையோன் பட படர்த்தீ தரும் கண்ணுதல் தில்லை அம்பலத்தோன் தடமால் வரைவாய் கருங்கண் சிவப்ப கனிவாய் விளர்ப்ப கண்ணார் அழியின் வரும் கள்மலை மலர் சூட்டவற்றோ மற்ற அவ்வான் சுனையே.
பருத்த கணுக்களையும் கரும்பு வில்லையும் கொண்ட மன்மதனை இறக்க செய்த நெற்றிக்கண் கொண்டவனின் மலையில் உள்ள சுனை சிவப்பு நிறம் பெறவும் கொவ்வை கனி போன்ற வாய் வெளுக்கவும் வண்டுகள் மொய்க்கும் மலர் மாலையை சூட்டவும் சிறந்ததோ?
பாடலின் 71. தலைவியுடன் தலைவன் உயிர் ஒன்றிய நிலையை தோழி உறுதி செய்கிறாள்.
காகத்து இரு கண்ணிற்கு ஒன்றே மணி கலந்தாங்கு இருவர் ஆகத்துள் ஓருயிர் கண்டனம் யாம் இன்று யாவையும் ஆம். ஏகத்து ஒருவன் இரும்பொழில் அம்பலவன் மலையில் தோகைக்கும் தோன்றற்கும் ஒன்றாய் வரும் இன்பத் துன்பங்களே.
அனைத்திலும் கலந்த சிவபெருமான் தில்லை மலையில் வாழும் தலைவிக்கும் தலைவனுக்கும் இன்ப துன்பங்கள் ஒன்றாக நிகழ்கின்றன. காகத்தின் இரு கண்களுக்கும் கண்மணி கலந்து காணுதல் போல இவ்விருவர் உடம்பில் உயிர் ஒன்றையே காண்போம்.
தலைப்பு 9. நடுங்க நாட்டம். தோழி தலைவியை நடுங்கும்படி சில சொற்கள் கூறி தலைவியின் கூட்டத்தை அறிதல். இது ஒரு துறையை உடையது. பாடலின் 72. தோழி தலைவி நடுங்கும்படி கூறி அவள் கூடுதலை அறிகிறாள்.
ஆவாயிருவர் அறியா அடித்தில்லை அம்பலத்து மூவாயிரவர் வணங்க நின்றோனை உன்னாரின் முன்னித்தீவாய் உழுவை கிழித்தது அந்தோ சிறிதே பிழைப்பித்து ஆவா மணிவேல் பணி கொண்டவாறு இன்று ஓர் ஆண் தகையே.
திருமாலும் பிரம்மனும் அறியாத திருவடியழ 3000 பேர் வணங்க தில்லையில் நின்ற சிவபெருமானை நினையாதவரைப் போல வருந்தி புலி தன் வாயை திறந்தது. தலைவன் அதிலிருந்து தப்ப தன் அழகிய வேலை வேலை செய்ய வைத்தான்.
தலைப்பு 10. மடல் திறம். தோழியிடம் தலைவன் தன் காதல் நிறைவேற என்னுடைய குறையை உன்னிடம் கூறினேன். அக்குறையை நீர் தீர்த்து வைப்பாய் என எண்ணினேன். நீ முடித்து வைக்காத காரணத்தினால் இனி மடல் ஏறியாவது என் காதலை நிறைவேற்றிக் கொள்வேன் என கூறுதல். இது 9 துறையை உடையது. பாடல் எண் 73. தலைவன் தன் ஆற்றாமையை பெண்களிடம் சொல்கிறான்.
பொருளாயனைப் புகுந்தாண்டு புரந்தரன்மால் அயன்பால் இருளாயிருக்கும் ஒளி நின்ற சிற்றம்பலம் எனலாம். சுருளார் கருங்குழல் வெண்ணகை செவ்வாய் துடியிடையீர் அருளாதொழியின் ஒழியாதழியும் என் ஆருயிரே. பொருள் இல்லா என்னையும் அடிமையாக்கி இந்திரன், திருமால், பிரம்மனுக்கு இருளாயிருக்கின்ற தில்லை சிற்றம்பலம் போன்றவன் என்று சொல்வதற்குரிய கூந்தலையையும் வெள்ளை நகையையும் சிவந்த வாயையும் குடியிடையையும் கொண்ட பெண்களே, நீங்கள் அருளவில்லை என்றால் என் உயிர் அழியும் என்பதால் அருள்வீர்களாக.
பாடல் எண் 74. மடல் ஏறுதல் என்றால் பணமட்டையால் குதிரை போன்ற உருவத்தை செய்து அதன் மீது அமர்ந்து தலைவன் தலைவியின் வீட்டு அருகில் அமர்ந்து மறியல் செய்வதையே மடல் ஏறுதல் என்று கூறுகிறார்கள். அப்படி தலைவன் தன் நிலையை கூறுகிறான்.
காய்ச்சின வேலன்ன மின்னியல் கண்ணின் வலை கலந்து வீசின போதுள்ள மீனிடந்தார் வியன் தென்புலியூ ஈசன சாந்தும் எருக்கும் அணிந்தோர் கிடிபிடித்து பாய்சினமாவென ஏறுவர் சீரார் பனை மடலே. வேல் போன்ற ஒளி வீசும் கண்ணாகிய வலையில் பெண்கள் வீசியபோது மனமாகிய மீனை இழந்தவர்கள் தென்புலியூர் எனப்படும் தில்லை சிவனின் திருநீற்றையும் எருக்கம் பூவையும் அணிந்த படத்தை பிடித்து கொண்டு குதிரை போன்ற பனைமரலில் இந்த ஊரில் ஊர்ந்து செல்வர்.
பாடலின் 75. தலைவன் தானும் மடல் ஏறுவேன் என கூறுகிறான்.
விண்ணை மடங்க விரிநீர் பரந்து வெற்புக்கரப்ப மண்ணை மடங்க வருமொரு காலத்து மன்னி நிற்கும் அண்ணல் மடங்கல் அதல் அம்பலவன் அருளிற்போர் பெண்ணை மடன் மிசையான் வர பண்ணிற்றோர் பெண் கொடியே.
வானம் அடங்கவும் மலைகள் மறையவும் பூமி அழியவும் வருகின்ற ஊழிக்காலத்திலும் நிற்கும் அண்ணல் சிங்கத்தின் தோலை போர்த்தியவனாகிய சிவனின் அருள் பெறாதவர்களைப் போல மற்றவர்களை இகழும்படி பனைமட்டையலாகிய குதிரையின் மீது நாம் வரும்படி ஒரு பெண் கொடி செய்துவிட்டது.
பாடல் எண் 76. தலைவன் தான் மடலேறும் விதத்தை கூறுகின்றான்.
கழிகின்ற என்னையும் நின்ற நின் கார்மயில் தன்னையும் யான் கிழியொன்ற நாடி எழுதி கை கொண்டென் பிறவி கெட்டின் அழிகின்றதாக்கியதால் அம்பலவன் கயிலையந்தே பொழிகின்ற சாரல் நுஞ்சீரார் தெருவிடை போதுவனே. அழிந்து போக உள்ள என்னையும் நான் இருக்கவும் மயில் போன்ற தலைவியையும் இந்த படத்தில் எழுதி கையில் ஏந்தி கொண்டு என் பிறவி அழிய திருவடி தந்து திருவருள் காட்டிய சிவனின் கயிலை மலையை சார்ந்த சிற்றூரின் தெருவில் திரிவேன்.
பாடல் எண் 77. அருளுடைமை உள்ளதால் தலைவன் மடலேறுதல் அரிது என்கிறாள் தோழி.
நடன்னாம் வணங்கும் தொல்லோன் எல்லை நான் முகன் மாலரியா கடன் ஆம் உருவத்து அறந்தில்லை மல்லல் கண்ணார்ந்த பெண்ணே உடன் ஆம் பெடையொடு ஆண் சேவலும் முட்டையும் கட்டழித்து மடல்லாம் புனைதாரின் யார் கண்ணதோ மன்ன இன் அருளே.
தில்லை ஆண்டவன் பழமையானவன், பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாதவன். தில்லையில் வளர்ந்த பனையில் உள்ள சேவலையும் பெட்டையையும் அழித்து மடல் எறுதல் செய்தால் தலைவனே, இனிமேல் அருள் இங்கு எவரிடமிருக்கும்?
பாடல் எண் 78. தலைவியின் உறுப்புக்களை தீண்டினாலும் அதன் தன்மையை தலைவனால் எழுத இயலாது என்கிறாள் தோழி.
அடிச்சந்தம் மால் கண்டிலாதன காட்டி வந்து ஆண்டு கொண்டு என் முடிச்சந்த மாமலர் ஆக்கும் மன்னோன் புலியூர் புரையும் கடிச்சந்த யாழ் கற்ற மென்மொழி கன்னி அனநடைக்கு படிச்சந்தம் ஆக்கும் படம் உளவோ நும் பரிசு அகத்தே.
வேதமும் திருமாலுடம் அழியாத திருவடியை எனக்கு காட்டி என்னை ஆட்கொண்டு என் தலையில் திருவடிகளை சூட்டி அருளிய இறைவனே, புலியூரை போன்ற சிவந்த நிறத்தை கொண்டவளும் யாழ்மொழி பேசக்கூடியவளுமாகிய தலைவியின் அன்னம் போல நடையை எழுதும் படம் உமது சித்திரை சாலையில் உள்ளதோ?
பாடல் எண் 79. தோழி தலைவியின் உறுப்புகளின் தன்மையை பற்றி சொல்கிறாள்.
யாழும் எழுதி எழில் முத்தும் எழுதி இருளின் மென்பூச்சூழும் எழுதி ஒரு தொண்டையும் தீட்டி என் தொல்பிறவி ஏழும் எழுதாவகை சிதைத்தோன் புலியூர் இளமாம் போழும் எழுதிற்று ஒரு கொம்பர் உண்டேல் கொண்டு போதுகவே.
தலைவியின் மொழியாக யாழின் ஓசையை எழுதி அவளின் முத்துப்பற்களையும் எழுதி அவளின் பூ மாலைகளையும் எழுதி உதடுகளால் கொவ்வை கனிகளையும் எழுதி எனது பழைய பிறவிகளை ஏழினையும் பிரம்மன் தலையில் எழுதாதபடி வினைகள் தீர்த்த சிவனின் புலியூரில் மாவடுவின் பிளவை கண்களாக எழுதி கையில் ஏந்தி மடல் ஏறி வருவேன்.
பாடல் எண் 80. தலைவன் மடல் ஏற வேண்டாம் என தோழி கூறுகிறாள்.
ஊர்வாய் ஒழிவாய் உயர் பெண்ணை திண்மடல் நின் குறிப்பு சீர்வாய் சிலம்ப திருத்த இருந்திலம் ஈசர்த்தில்லை கார்வாய் குழலிக்கு உன் ஆதரவு ஓதி கற்பித்துக் கண்டால் ஆர்வாய்தரின் அறிவார் பின்னை செய்க அறிந்தனவே.
சிலம்பை அணிந்த தலைவனே, பனைக்கருக்களால் செய்யப்பட்ட மடலில் ஏறுவதைத் தவிர்ப்பாயாக. சிவனின் பிள்ளைகளில் உள்ள தலைவிக்கு உன்னுடைய கருத்தை அறிவித்தால் அவர் உடன்படலாம். உடன்படவில்லை என்றால் நீ அறிந்தவற்றை பேறு சொல்வாயாக.
பாடல் எண் 81. தன் கருத்து வேறு, தலைவி கருத்து வேறல்ல என தோழி கூறுகிறாள்.
பைனானரவன் படுகடல் வாய்ப்படு நஞ்சு அமுதாம் மைனான் மணிகண்டன் மன்னும் புலியூர் மணந்த பொன் இம்முய்நான் முது திரைவாய் யானழுந்தினும் என்னின் முன்னும் இந்நாளிது மதுவார் குழலாட்கு என் கண் இன்னருளே.
பாம்பை இடுப்பில் கட்டியவன், நஞ்சை அமுதாக உண்டவன், நீலகண்டத்தை உடையவனாகிய சிவபெருமான் இருக்கும் புலியூரில் திருவருள் போன்ற தலைவி கடலில் மூழ்கினால் அவளும் எனக்கு முன்பே மூழ்குவாள். தலைவிக்கு என் மீது உண்டான அன்பு அத்தகையது.
தலைப்பு 11. குறை நயப்பு கூறல். தோழி தலைவியிடம் மடல் ஏறுதலை விளக்குமாறு கூறி அவனுடைய குறையை ஏற்றுக்கொண்டாள். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட அவள் தலைவியிடம் சென்று தலைவனின் குறையை எடுத்து கூறுதல் இப்பகுதியாகும். இது 8 துறைகளை உடையது.
பாடல் எண் 82. தலைவி தலைவனை விரும்புகின்ற நிலையை தோழி அறிந்து கொள்கிறாள்.
தாதுயை மலர் குஞ்சி அம் சிறை வண்டு தன் தேன் பருகி தேதே என்னும் தில்லையோன் சேயென சினவேல் ஒருவர் மாதே புனத்திடை வாழா வருவர் வந்து யாதும் சொல்லார் யாதே செய்யத்தக்கது மதுவார் குழல் ஏந்திழையே.
மலர் அணிந்த தலைமுடியில் வண்டுகள் தேனை பருகி இசைப்பாடும் தில்லையில் உள்ள கூத்தப்பெருமானின் திருமகனாகிய முருகன் என்று சொல்லும் வேலன் தினைப்புனத்திற்கு வந்தார். அவர் ஒன்றும் பேச மாட்டார். தலைவியே அவரிடத்தில் செய்யத்தக்கது எது? நான் அறியவில்லை.
பாடல் எண் 83. தலைவனின் தளர்ச்சி உற்ற தன்மையை தலைவிக்கு தோழி எடுத்துரைக்கிறாள்.
வரிசேர் தடங்கண்ணி மம்மர் கைமிக்கு என்ன மாயம் கொலோ எரிசேர் தளிர் அன்னமேனியன் ஈர்ந்தழையன் புலியூர் புரிசேர் சடையோன் புதல்வன் கொல் பூங்கனை வேள்கொல் என்ன தெரியே முறையான் பிரியான் ஒருவன் இந்தேம்புனமே.
செவ்வரி படர்ந்த கண்களை கொண்ட தலைவியே, தீயில் விழுந்த தளிரைப் போன்ற மேனியையுடையவனாக, கையில் தழையுடையவனாகி குணத்தை விட்டு அகலாமல் ஒன்றும் சொல்லாமல் உலவுகின்றான். அவன் சிவனின் மகனோ அல்லது மன்மதனோ? நம்மால் அறிய முடியவில்லை. இது என்ன மாயமோ?
பாடல் எண் 84. தலைவனின் குறையை தலைவியிடம் அழுத்தமாக கூறுகிறாள் தோழி.
நீ கண்டனை எனின் வாழலை நேரிழை அம்பலத்தான் செய் கண்ட அனையன் சென்று ஆங்குவோர் அளவன் தன் சீர்பெடையின் வாய்வண்டு அனையது ஓர் நாவல் கனிநனி நல்கக் கண்டு பேய் கண்ட அனையது ஒன்றாகி நின்றாள் அப்பெருந்தகையே.
பொன்னம்பலத்தாரின் மகனைப் போன்ற ஒருவன் தினைப்புனத்தில் ஆண் நண்டு பெண் நண்டின் வாயில் வண்டு போன்ற நாவல் பழத்தை கொண்டு போய் கொடுக்க அதை கண்ட அது பேயை கண்டது போல் நின்றான். அதனை நீ பார்த்தால் உயிர் வாழ மாட்டாய்.
பாடல் எண் 85. தோழி கூறியதை ஏற்காதவள் போல தலைவி வேறு செய்தியை பேசுகிறாள்.
சங்கம் தரு முத்தும் யாம் பெற வான்கழிதான் கெழுமி பொங்கும் புனல் கங்கை தாங்கி பொலி கலிப்பாறு உலவு துங்கம் மலிதலை ஏந்தலின் ஏந்திழை தொல்லை பன்மாவங்கம் மலிகலி நீர் தில்லை வானவர் நேர்வருமே.
கடல் தில்லையில் வாழும் தேவனாகிய சிவனுக்கு இணையானதாகும். எவ்வாறு என்றால், கடல் சங்கு தரும் முத்துக்களை பிரித்து எடுப்பவர்களை தவிர நாமும் பெரும்படியாக உப்பங்கழிகள் உள்ளது. கங்கை போன்ற ஆறுகளையும் கடல் ஏற்றுக்கொள்கிறது.
பாடல் எண் 86. இறைவனின் புகழை தோழிக்கு கூறியது.
புறம் கடந்தான் அடி காண்பான் புவிண்டு புக்கு அறியாது இறங்கிடு என் தாய் என்று இறப்பத்தன் ஈரடிக்கு என் இரண்டு கரங்கள் தந்தான் ஒன்று காட்ட மற்ற ஆங்கதும் காட்டிடு என்று வரம் கிடந்தான் தில்லை அம்பலமுன்றில் அம்மாயவனே.
முப்புறம் எரிந்தவனின் திருவடியை காண திருமால் சென்றாலும் அகங்காரத்துடன் சென்றதால் காண முடியவில்லை. தில்லை சிற்றம்பல வாணனே இரக்கம் காட்டு. உன் இரண்டு திருவடிகளையும் அவனுக்கு ஒரு திருவடியாக சிவபெருமான் காட்டி அருள மற்றொரு அடியை காட்ட வேண்டும் என்று பெருமாள் தில்லை அம்பலத்தில் காத்து கிடந்தான்.
பாடல் எண் 87. தோழி தலைவியிடம் வன்மையான சொற்களால் வெறுத்து சொல்கிறாள்.
உள்ளப்படுவன உள்ளே உரை தக்கவர்க்கு உரைத்து மெல்லப்படிறு துணி துணியேல் இது வேண்டுவல் யான் கள்ளப்படிரற்கு அருளா அரண் தில்லை காணலர் போல் கொள்ளப்படாது மறப்பது அறிவு இல் என் கூற்றுக்களே.
நான் சொல்வதை உன் தோழிக்கு சொல்வாயாக. பொய் என்று நினைக்கின்ற நான் சொன்ன சொற்களை துணிந்து ஏற்பாயாக அல்லது விட்டு விடுவாயாக. வஞ்சகர்களுக்கு அருள் புரியாத தில்லையை காணாதவர்கள் போல வாடுகின்ற அறிவில்லாதவர்களாகிய எனது சொற்களை உன்னுடைய உள்ளத்தில் கொள்ளத்தகாதது என்று மறுப்பாயாக.
பாடல் எண் 88. தலைவன் மடலேறப் போகிறான் என்று தோழி தலைவியிடம் கூறுகிறாள்.
மேவியம் தோல் உடுக்கும் தில்லையான் பொடிமெய்யில் கையில் ஓவியம் தோன்றும் கிழினின் எழில் என்று உரை உளதால் தூவியம் தோகை அன்னாய் என்ன பாவம் சொல் ஆடல் செய்யான் பாவியந்தோ பனைமா மடல் ஏறக்கொல் பாவித்ததே.
தில்லை நாதனுடைய திருநீறு உடல் முழுவதும் பூசப்பட்டது. கையில் பிடித்த கொடியில் எழுதிய உருவம் உனது வடிவமாக இருந்தது. என் தீவினையை நான் அறிவேன். என்னிடம் பேசாமல் நிற்கின்றான் தலைவன். பனையின் மடலில் எழுதுவதற்கு நினைத்தானோ?
பாடல் எண் 89. தலைவி தலைவனை காண விரும்புவதாக தோழியிடம் கூறுகிறாள்.
பொன்னார் சடையோன் புலியூர் புகழார் எனப் புரிநோய் என்னால் அறிவில்லை யான் ஒன்று உரைக்கிலன் வந்து அயலார் சொன்னார் எனும் இத்துரிசு துன்னாமை துணை மனனே என் ஆழ்துயர் வல்லையேல் சொல்லு நீர்மையின் அவர்க்கே.
தில்லையை வாழ்த்தாதவர்கள் போல வருத்தம் தரும் என்னுடைய நோய் என்னால் அறிய முடியவில்லை என்றாலும் நான் மறைக்க மாட்டேன். ஊரார் சொன்னார் என்று தோழிகள் சொல்லுகின்ற குற்றம் எனக்கு வராமல் தலைவனின் ஆற்றாமையை கூறக் கேட்ட துன்பத்தை கூற முடியும் என்றால் தலைவனிடம் சென்று சொல்வாயாக.
அடுத்ததாக சேட்படை.